அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அசுரகுருவான சுக்கிர பகவான் மேச ராசியிலிருந்து தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி பலம் பெறுகிறாரு. இப்படிப்பட்ட இக்காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி முதல் உலகில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல ஒருவராக கருதப்படும் சுக்கிர பகவானை அசுரகுரு என்றும் சுக்கிராச்சாரியார் என்று சொல்வதுண்டு. இளமை, அழகு, வசீகரம், காதல் வாழ்க்கை, மகிழ்ச்சி, வசதி ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக இவரே சொல்லப்படுகிறார். ஒருவருடைய உலகியல் சார்ந்த ஆசைகள், வாழ்க்கை ஆகியவற்றிற்கு இவரே காரணமானவர் என்பதால மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ அவரது அருளை பெறுவது அவசியம். வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவான் வழிபாடு நல்ல பலன்களை தரும். குறிப்பாக ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுகபோகமான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, பணம், வசதி, மகிழ்ச்சியான வாழ்க்கை ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக இருப்பவர் சுக்கிர பகவான் தான். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனின் சாதகமான சாதகமான இடத்தில் இருந்தாலும், சுக்கிரன் பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ இருந்தாலும் அவர்கள் உயர்வான நிலையை அடைவார்கள். இவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சுகபோகம், வசதிகள் என எதற்கும் குறைவே இருக்காது. இது போன்ற மகிழ்ச்சியான வசதியாக இருப்பவர்கள் கூட இந்த காலகட்டங்கள்ல கிண்டலாக சுக்கிர திசை அடித்து விட்டது என்று சொல்வார்கள். அதுவே சுக்கிர பகவானின் நிலை பலவீனமாகவோ அல்லது பாவகிரகங்களுடன் நிலையிலோ இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் பல விதங்களில் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். தினசரி வாழ்க்கையை நடத்துவதே போராட்டமாக இருக்கும். அப்படி வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களை, போராட்டங்களை சந்திப்பவர்களும் ஜாதகத்தில் சுக்கிர பகவானின் நிலை பலவீனமாக இருப்பவர்களும் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமையில் சில எளிய பரிகாரங்களை செய்தால் சுக்கிரனின் அருளால் வாழ்க்கையே மாறும். நம்முடைய வாழ்க்கையிலும் சுக்கிர திசை அடிக்க வெள்ளிக்கிழமைகளில் இந்த எளிய முறைகளை முயற்சி செய்து பாருங்கள். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது, ஜாதகத்தில் சுக்கிரனின் நிலை பலவீனமடைந்திருப்பவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பால், அரிசி போன்ற பொருட்களை தானம் கொடுப்பது சிறப்பு. வீட்டில் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை வருவது, ஒற்றுமை மகிழ்ச்சி என்பதே இல்லாத நிலை இருந்தால் ஒருவரின் யாரோ ஒருவருக்கு ஜாதகத்தில் சுக்கிரனின் நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக அர்த்தம். இதனால் கணவன் அல்லது மனைவி இருவருமே ஒருவர் மீது மற்றவர் எப்போதும் அக்கறையுடன் நடந்து கொண்டு அவர்களை நன்கு கவனித்துக் கொள்வதில், அக்கறை செலுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். சுகபோகங்களுக்கு அதிபதி என்பதால் சுக்கிரவசியம் ஏற்பட வீட்டில் எப்பொழுதும் நறுமணம் வீசும் வகையில் பார்த்து கொள்ளுங்கள். தினமும் வீடு நறுமணத்துடன் இருக்கும் வகையில் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் ஊதுபத்தி, சாம்பிராணி மனம் கமழும்படி பார்த்து கொள்ளுங்கள். இந்த சுக்கிர பகவானுக்குரிய நிறம் வெள்ளை என்பதால அவரின் அருளை பெற வெள்ளிக்கிழமைகளிலும் மற்ற நாட்களிலும் அதிக அளவில் வெள்ளை நிற ஆடைகளை அணிவதை வழக்கமாக கொள்ளுங்கள். இது சுக்கிரனின் அருளை பெற மிகச் சிறந்த வழியாகும். வெள்ளிக்கிழமைகளில் பன்னீர் உள்ளிட்ட நறுமண பொருட்கள் கலந்த நீரில் குளித்துவிட்டு நறுமண பொருட்களை பூசிக்கொள்வதாலும் சுக்கிரனுடைய பலத்தை உங்களால் அதிகப்படுத்த முடியும். வசதி படைத்தவர்கள் சுக்கிரனுடைய கல்லான வைரத்தை சிறிய அளவிலாது எப்பொழுதும் அணிந்து கொள்வது சிறப்பு. இதனால் ஜாதகத்தில் சுக்கிரனுடைய பலம் கூடும் என்பது ஐதீகம். அந்த வகையில் சுக்கிர பகவானுடைய இந்த விரை விரயஸ்தான சஞ்சாரத்தின் காரணமாக மிதுன ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய நட்சத்திரங்களான மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த விரயஸ்தான சஞ்சாரம் லாபாதிபதி செவ்வாய் கேதுவுடன் இணைந்து மூன்றாம் இடத்தில் இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் பதினொன்னாம் இடத்தில் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் தற்போது விரயஸ்தானத்திற்கு செல்கிறார். ஜென்ம ராசியில் குரு இருந்தாலும் அவர் உங்களுடைய திரிகோண ராசியை பார்வையிடுகிறாங்க. திரிகோண ராசிகள் பலம் பெற்றால் வருகின்ற பிரச்சனைகளும் சிரமங்களும் பெருமளவு குறைந்து விடுங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மூன்றுக்குரிய சூரியனும் குருவும் இணைந்திருப்பது தனித்துவமான சிறப்பை எடுத்துக்காட்டுதுங்க. எல்லாவற்றையும் விட இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள்ல ராசிநாதன் சொந்த ராசியில் ஆட்சி பெற்றிருக்கிறார். இதனால் பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றல் அதிகரிக்க இருக்கு. குடும்பத்தில் பொருளாதார நிலையும் உயர இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. குறிப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களான உங்களுக்கு பணவரவு என்பது திருப்திகரமாக இருக்குங்க. குறி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளான நிச்சயதார்த்தம், திருமணம், மழலை பாக்கியம், பெரியோர்களின் அறுபது மற்றும் எண்பது வயது பூர்த்தி வைபவம் ஆகியவை நிகழ்வதால் சூழ்நிலை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்குங்க. சுப செலவுகள் ஏற்பட இருக்குது. சமாளிப்பதில் பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. ஜென்ம ராசியில் சூரிய நிலை கொண்டிருப்பதால அதிக அலைச்சலும் உடல் சோர்வும் உஷ்ண சம்பந்தமான உபாதைகளும் ஏற்படக்கூடுங்க. கூடுமான வரையில் வெளியில் அலைவதை குறைத்து கொள்வது அவசியங்க. திருமண முயற்சிகளை மேற்கொள்வதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாக இருப்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இவ்வளவு நாட்களாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு இழுபறியிலேயே இருந்து வந்த நிலை மாறி சிறு முயற்சியிலேயே சொந்த வீடு, நிலம் வாங்குவதற்கான யோகம் அமைஞ்சிருக்குதுங்க. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. பெண் அல்லது பிள்ளை ஒருவருடைய பணி உத்தரவு பெற்று வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமா தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மாணவ மாணவிகளுக்கு விசேஷ உயர்கல்வி பெறுவதற்கான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்குது. உங்களுடைய கல்விக்கு உதவித்தொகை நீங்கள் எதிர்பாராதமலே கிடைப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை எடுத்துக்காட்டுதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சென்ற காலகட்டங்கள்ல அனுகூலமான நிலையில சஞ்சரித்த கிரகங்கள் இந்த தருணங்களையும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களும் ஒவ்வொன்றாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியின் காரணமாக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமைகள்ல மாலையில் முருகப்பெருமானை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.